முதலில் தலைப்புச் செய்தி. யாழ்.வரணி கலைவாணி முன்பள்ளிக்கு புதிய பாதுகாப்பு மதில். இனி விரிவான செய்தி. யாழ்.வரணி இயற்றாலை கலைவாணி முன்பள்ளிக்கு புதிதாக அமைக்கப்பட்ட பாதுகாப்பு மதிலின் பெயர் பலகை திரைநீக்கம் செய்யும் நிகழ்வு நேற்றைய தினம் பிற்பகல் 2 மணியளவில் சிறப்பாக இடம்பெற்றது.
நீக்கத்தை தொடர்ந்து
வணக்கம், வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம்.
முன்பள்ளிக்கு பெரிதும் உதவிகளை வழங்கி வரும் நிதிகரன் அவர்கள் தனது தந்தையாகிய அமரர் கணபதி பிள்ளை கிட்டினப்பிள்ளை அவர்களின் ஞாபகார்த்தமாக முன்பள்ளியின் ஒரு பக்கத்திற்கு சுமார் 2 லட்சம் ரூபாய் செலவில் அமைத்துக் கொடுத்த பாதுகாப்பு மதிலின் பெயர் பலகையை நிதிகரன் அவர்களும் அவரது தாயாரும் வைபவ ரீதியாக திரைநீக்கம் செய்து வைத்தனர்.
கணபதி பிள்ளை கிட்டின பிள்ளை அவர்களுடைய ஞாபகார்த்தமாக எமது முன்பள்ளிக்கு இந்த ரெண்டாக எமது முன்பள்ளியினுடைய சமூகம் சார்பாக நன்றிகளை பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
பேண்ட் எடுத்து கொடுங்க. அவை அந்த பேண்ட் எடுத்து கொடுங்க.
அப்படியே வாங்க.